நிபந்தனை: மூஸா (அலைஹிஸ்ஸலாம்) அவர்கள் தனது மகள்களில் ஒருவரை திருமணம் செய்து கொள்ள, அதற்கு கூலியாக ஷுஐப் அவர்களுக்கு 8 ஆண்டுகள் பணியாற்ற வேண்டும். சலுகை: மூஸா (அலைஹிஸ்ஸலாம்) அவர்கள் விரும்பினால் இந்த காலத்தை 10 ஆண்டுகளாக நீட்டிக்கலாம். உறுதி: ஷுஐப் அவர்கள் இந்த ஒப்பந்தத்தில் மூஸா (அலைஹிஸ்ஸலாம்) அவர்களுக்கு எந்த சிரமத்தையும் கொடுக்க மாட்டேன் என்றும், அல்லாஹ் நாடினால் அவர் நேர்மையானவராக இருப்பார் என்றும் உறுதியளிக்கிறார்.
சுருக்கமாக, இந்த ஒப்பந்தம் மூஸா (அலைஹிஸ்ஸலாம்) அவர்களுக்கு பாதுகாப்பான வாழ்க்கையையும் ஒரு புதிய குடும்பத்தையும் வழங்கியது.
قال ذلك بيني وبينك أيما الأجلين قضيت فلا عدوان علي والله على ما نقول وكيل.
மூசா, அது எனக்கும் உமக்கும் இடையே உறுதியான உடன்படிக்கையாக இருக்கட்டும். இவ்விரண்டு காலக்கெடுவில் எதை நான் பூர்த்தி செய்தாலும் என் மீது எந்த அநீதியும் இல்லை. நாம் பேசிக் கொள்வதற்கு அல்லாவே பொறுப்பாளர் என்று கூறினார். திருக்குரான் அல்கசஸ் 28, வசனம் 28.
இந்த வசனத்தில் நபி மூஸா (அலைஹிஸ்ஸலாம்) அவர்கள் ஷுஐப் அவர்களின் ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்வதை குறிப்பிடுகிறது. ஒப்பந்த உறுதி, அது எனக்கும் உமக்கும் இடையே ஏற்பட்ட ஒப்பந்தம் என்று மூஸா (அலைஹிஸ்ஸலாம்) அவர்கள் கூறுகிறார். இது இருவருக்கும் இடையேயான வாக்குறுதி உறுதியானது என்பதை உறுதிப்படுத்துகிறது.
நீதிக்கான உறுதி: அவ்விரு தவணைகளில் நான் எதை முடித்தாலும் எனக்கு எந்த அநியாயமும் இல்லை என்று அவர் கூறுகிறார். இதன் மூலம் 8 அல்லது 10 ஆண்டுகள் என எந்த தவணையை முடித்தாலும் தனக்கு எந்த அநீதியும் இழைக்கப்படாது என்று தெளிவுபடுத்துகிறார்.
அல்லாஹ் சாட்சி, நாம் பேசுவதற்கு அல்லாஹ் பொறுப்பாளன், சாட்சி என்று கூறி, இந்த ஒப்பந்தம் ஒரு சாதாரண ஒப்பந்தம் அல்ல, மாறாக அல்லாஹ்வுக்கு முன் செய்யப்பட்ட ஒரு உறுதிமொழி என்பதை மூஸா (அலைஹிஸ்ஸலாம்) அவர்கள் வலியுறுத்துகிறார்.